வணக்கம். உதயகுமார் வந்து ஒரு தனியார் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து அவர் அதிமுக ஏன் தோத்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம்லாம் சொல்கிறார். ஒபிஎஸ் நீங்கள் நீக்கினால தான் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அதிமுக சந்திச்சது அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அவர் என்ன பண்ணணும்? அவர் ஆமாங்க அப்படின்னு சொல்லணும், இல்லைங்க அப்படின்னா ஒரு சரியான ஒரு காரணம் சொல்லலாம். ஆனால் கட்சியில் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், துணை முதலமைச்சராக இருந்தார். அப்படி இருந்தபோது கூட பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கணிசமான தொகுதி வந்து அதிமுக தோத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2021 அதிமுக தென் மாவட்டங்களில் தோக்குறதுக்கு உண்மையான காரணம் என்ன இருக்குது? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது உதயகுமாருக்கு தெரியாதா? வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு வந்து எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக அறிவித்தார், அரசாணையும் வெளியிட்டார், ஆளுநர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்தார். இப்படி எல்லா வேலையும் பார்த்தார். எதுக்காக? வட மாவட்டமும் கொங்கு பெல்ட்டும் ஜெயிச்சா போதும், தென் மாவட்டம் நமக்கு வேணாம், டெல்டா மாவட்டம் வேணான்னு எடப்பாடி நினைச்சார். இதை ஏன் உதயகுமார் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? உதயகுமார் சொல்கிறாரு, தென் மாவட்டங்களில் வந்து தோத்ததுக்கு ஒபிஎஸ் தலைமையில் இருந்ததுனால தான், இரட்டை தலைமை இருந்தனால தான், அதனால தான் எங்களால் திரும்பவும் ஆட்சி அமைக்க முடியல. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் ஒற்றை தலைமை வந்துருச்சு. ஒற்றை தலைமை வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஆளுமையினால ஒரு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்கிறாரு. எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்த பிறகு வாக்கு சதவீதம் அதிமுகவுக்கு அதிகரிச்சிருக்கா? 2019 அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகள் நின்றுச்சு? 20 தொகுதியில் நின்றுச்சு. இப்போ எத்தனை தொகுதி நின்றீங்க? 33 தொகுதி நின்றுருக்கீங்க. நின்று வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா? கிட்டத்தட்ட ஒரு 10% வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அவர் தான் எடப்பாடி பழனிசாமி பொய் கணக்கு சொல்கிறாருன்னா அவர் கூட இருக்கிற இவருமே பொய் கணக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் வந்து நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரு, திறம்பட செயல்படுறாரு, திரும்பவும் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிறார். தென் மாவட்டங்களில் அதிமுக தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும், ஒபிஎஸ்ஸை நீக்கினது. ரெண்டாவது வந்து வன்னியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடி மேலே மிகப்பெரிய ஒரு காண்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 108 சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்க்கு பதிலாக மாற்றாக வந்து யார் யாரையோ கொண்டு வந்து பார்க்குறாரு. இந்த உதயகுமாரையும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனாலும் ஒன்றும் இங்கே பருப்பு வேகலை அப்படிங்கிறது தான் உண்மை. 2026 இதை விட மோசமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை அதிமுக சந்திக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை, நிதர்சனமும் அதான். சரி, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஏன் நீங்கள் புறக்கணிச்சிங்க அப்படின்னு சொன்னால், இந்த தேர்தலில் நாங்கள் நின்று சந்தித்து ஜெயிச்சு எங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை உதயகுமார் திரும்பவும் கேட்குறாரு. எப்படி இது இடைத்தேர்தலில் எல்லா கட்சியுமே பலம் வாய்ந்த கட்சிகள் நிற்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க, வெற்றி பெறணும்னு தான் ஆசைப்படுகிறாங்க. அங்கே போய் ஒரு நாள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருமா? நாங்கள் வெற்றி பெற்ற ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருமா? ஏற்படாதுல்ல. அதை தாண்டி எங்களுக்குன்னு தொண்டர்கள் இங்கே வந்து திமுக வந்து பயங்கரமான ஒரு பணபலத்தையும் அதிகாரத்தையும் கொண்டு வந்து தள்ளுவாங்க, எங்கள் தொண்டர்கள் வந்து சோர்வடைய வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறார். ஆனால் இது கண்டிப்பாக இது கிடையாது, இவர் வந்து வேற கணக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தோத்தா 11 தோல்வி பழனிசாமி ஆயிடுவார் அப்படிங்கிற ஒரு பயம்தான் இது மாதிரி பேச வைக்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எதுக்காக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து போட்டி போட்டீங்க?
அப்போ போட்டி போட்டிங்களா? அப்போ எதுக்காக போட்டி போட்டீங்க? இதே போல் வந்து திமுக அராஜகம் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் தேர்தலில் நிற்கலை அப்படின்னு புறக்கணிச்சிட்டு வந்துட வேண்டியதானே, அதுக்கு மட்டும் போட்டு போட்டீங்க. அது கேட்டால் அதே ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆடு போல் பட்டி தொட்டியில் அடைச்சி திமுக வந்து ஓட்டு வாங்கினாங்க, நாங்கள் போய் யார்கிட்ட ஓட்டு கேட்குறது? எல்லா மக்களும் அந்த பட்டியில் தான் அடைச்சி கிடந்தாங்க. நாங்கள் அப்படி ஒரு ஜனநாயக சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் எங்கே போய் ஓட்டு கேட்குறது? ஓட்டு கேட்குறதுக்கே ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. விக்கிரவாண்டியில் வாக்கு வங்கி கணிசமான அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கீங்க. அப்படி வாங்கியிருக்கும்போது நிற்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க பயம்? நின்று தோத்தாலும் பரவாயில்லைங்க, நிற்கணும்ல. அதிமுகங்கிறது ஒரு பெரிய இயக்கம்ல. அப்படி நிற்கலைன்னா என்ன அர்த்தம்? மக்கள் யோசிப்பாங்கல்ல, தொண்டர்கள் வந்து சோர்ந்து போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால், புதுக்கோட்டை ஆர்கே நகர் எல்லாம் திமுக நின்றுச்சா இடைத்தேர்தலில்? நிற்கல இல்லை, அவங்களே வந்து திரும்பவும் ஆட்சி அமைக்கலையா? அதே போல் நாங்களும் ஆட்சி அமைப்போம்ல அப்படிங்கிற மாதிரி உதயகுமார் பதில் சொல்லிட்டு இருக்காரு. அதே போல் சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்லாம் திமுக நிறைய இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கு. நாங்கள் என்னவோ பெருசாக இழந்த மாதிரி இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இவரெல்லாம் வந்து என்ன, இவரெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதே தெரியல. அது இல்லாமல் இப்போ முட்டு கொடுக்குற வேலையில் இறங்கிட்டார். திமுக பொறுத்த வரைக்கும் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எதிர்கட்சியே இல்லாத மாதிரி தான் அவங்க வந்து போட்டியில் நிற்கிறாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. என்ன தான் வந்து விக்கிரவாண்டியில் வந்து இடைத்தேர்தலில் வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுக இந்த வேலையை பார்த்துருக்கு, கள்ளசாராய விஷயத்தை கொண்டாந்துருக்குது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை இப்போ அதிமுக சைடும் தள்ளி விட்றாங்க திமுக தரப்பில். அதை தாண்டி அதிமுகவில் இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் வேறு இந்த கள்ளசாராய விஷயத்தில், காய்ச்சின விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. போக போக நிறைய விஷயங்கள் வெளிவரும், பார்க்கலாம். உதயகுமாரோட இந்த பேச்சை கேட்கும்போது சிரிப்பு தான் வருது, வேறு என்ன வரும்? நன்றி, வணக்கம்.